அந்த நாள் காடு அமைதியாக இருந்தது. பறவைகள் தங்கள் கூண்டுகளில் மெல்ல குரல் கொடுத்து பாடிக்கொண்டிருந்தன. விசுவாமித்திர முனிவர் ராமனையும் லட்சுமணனையும் அழைத்து தாடகை என்ற பயங்கர ராட்சசியை அழிக்க வேண்டும் என்று கூறினார். அந்த முனிவரின் முகம் ஒளியால் பிரகாசித்தது. ராமன் வில்லை எடுத்துக்கொண்டு தன் தந்தையின் வார்த்தையும் குருவின் உத்தரவையும் நினைத்து உறுதியாகச் சொன்னான். என் தந்தையின் சொல்லும் உமது சொல்லும் எனக்கு புனிதம். நான் இதை நிறைவேற்றுவேன் என்று கைகள் கூப்பினான். அவன் தன் வில்லின் நாணை இறுக்கிப் பிடித்தான். துவாங் என்ற ஒலி மின்னலாக ஒலித்தது. மலைகளும் மரங்களும் அதிர்ந்தன. அந்த சத்தத்தால் காட்டின் விலங்குகள் பயந்து ஓடின. மரங்களின் கிளைகள் துடித்தன. அப்பொழுது அந்தச் சத்தம் தூரத்தில் இருந்த தாடகையின் காதில் விழுந்தது. அவள் பாறைகள் போல பெரிய உடம்புடன், கூர்மையான பற்களுடன், மின்னும் கண்களுடன் கோபமாக கர்ஜித்து பாய்ந்தாள். அது யார் என் காட்டில் சத்தம் செய்கிறான் என்று கூவியவள் புயல் போல பாய்ந்து வந்தாள். அவளை கண்டதும் ராமன் லட்சுமணனை நோக்கி சிரித்தான். இலக்ஷ்மணா, பாரு, அவள் எவ்வளவு பயங்கரமாக இருக்கிறாள். ஆனால் நான் அவளை கொல்ல மாட்டேன். அவள் பெண்ணாக இருக்கிறாள். அவள் தீய சக்தியை குறைக்கவே நான் முயல்கிறேன் என்று மெதுவாகச் சொன்னான். ராமனின் முகம் சாந்தமாக இருந்தது. ஆனால் கண்களில் வீரமிளிர்ந்தது. அடுத்த கணம் தாடகை புயலாக பாய்ந்தாள். அவள் கைகளைச் சுழற்றி மணல், புழுதி, கற்கள் எல்லாம் பறக்கவிட்டாள். காடு முழுதும் இருள் நிறைந்தது. மரங்கள் சாய்ந்தன. தூரத்தில் மின்னல் போல ஒளிகள் மின்னின. ஆனால் தாடகை தன் மாயையை பயன்படுத்தி பெரிய கற்களைப் பொழிந்தாள். வானிலிருந்து பாறைகள் மழையாக விழுந்தன. ராமன் சற்று புன்னகை செய்தான். தன் வில்லிலிருந்து ஒளி மின்னும் அம்புகளை ஏவி அந்த கற்கள் மழையையே தடுத்துவிட்டான். ஒவ்வொரு அம்பும் ஒரு மின்னலாக பிரகாசித்தது. காற்றில் தங்கத் தீபங்கள் பறந்தது போல தெரிந்தது. அந்த நேரத்தில் லட்சுமணன் வேகமாக பாய்ந்து தாடகையின் காதுகளையும் நுனிமூக்கையும் வெட்டினான். ஆ என்று அவள் கொந்தளித்து முழங்கினாள். இரத்தம் துளிகளாக பறந்தது. ஆனால் அது சில வினாடிகளில் கருப்பு புகையாக மாறி மறைந்தது. அவள் பல வடிவங்களில் மாறி சில நேரங்களில் மறைந்து மீண்டும் தோன்றி பாறைகள் மழையாகப் பொழிந்து பீதியூட்டினாள். காடு முழுக்க இருள் மூடியது. அந்தச் சமயத்தில் விசுவாமித்திரர் குரல் கொடுத்தார்.
ராமா, இன்னும் காத்திருக்க வேண்டாம். மாலை நேரம் நெருங்குகிறது. சந்தி நேரம் வந்தால் இவளது சக்தி அதிகரிக்கும். இப்போது இவளை அழிக்க வேண்டிய நேரம் இது. ராமன் ஆழமாக மூச்சுவிட்டான். அவனது கண்களில் தீப்பொறிகள் பறந்தன. அவன் வில்லில் தெய்வீக ஒளி துளித்தது. அவன் நாணை இறுக்கி தன் தெய்வீக அம்பை மெல்லே ஏவினான். அந்த அம்பு வானில் பறந்தபடி ஒளிவிட்டது. மின்னல் போல சென்று தாடகையின் மார்பில் பாய்ந்தது. தூம் என்று ஒரு பெரும் ஒலி எழுந்தது. தரை நடுங்கியது. மரங்கள் ஆடியது. தாடகை கர்ஜித்தபடி கீழே விழுந்தாள். அவள் உருவம் மெதுவாக பொன்னொளியாக மாறி காற்றில் கலந்தது. காடு மீண்டும் அமைதியானது. அந்த நொடியில் வானம் திறந்து தேவர்கள் தோன்றினர். அவர்கள் மலர்களை மழையாகப் பொழிந்து, நன்று நன்று ராமா என்று மகிழ்ச்சியுடன் குரல் கொடுத்தனர். வானில் ஒளி மின்னியது. வீணை ஒலித்தது. இந்திரன் சிரித்தபடி, விசுவாமித்திர முனிவரே, உங்கள் சீடன் பெரும் வீரர். அவனுக்கு தெய்வீக ஆயுதங்கள் அனைத்தையும் அருளுங்கள் என்று கூறினான். விசுவாமித்திரர் மகிழ்ச்சியுடன் ராமனின் நெற்றியைத் தொட்டு, கண்மணியே, இன்று இங்கே ஓய்வெடுப்போம். நாளை என் ஆசிரமத்திற்குச் செல்வோம் என்றார். ராமனும் லட்சுமணனும் தாடகை வனத்தில் இரவு முழுவதும் சுகமாக தங்கினர். மறுநாள் காலை அந்த வனம் புதிய ஒளியில் மின்னியது. மரங்கள் மலர்ந்தன, பறவைகள் பாடின. ஒரு காலத்தில் சாபம் பெற்ற காடு இப்போது சைத்திரரத வனம் போல அழகாய் விளங்கியது. தாடகை மறைந்தது. ஆனால் ராமனின் வீரமும் அவன் கருணையும் தான் அந்த வனத்தில் ஒலித்துக் கொண்டிருந்தது. அவ்வாறே தாடகாவதம் நிறைவுற்றது. நீதியுடன் இணைந்த வீரத்தின் ஒளி காடு முழுதும் பரவியது.